Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய புதிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதிய மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சைஸ் வந்து 6க்கு 4 சைஸ் வந்து வருங்க. 40 CFT square size தாங்க. டாட்டா சீட் வந்து போட்டிருக்காங்க. பாட்டமில் 4 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. சைடு 3 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. குறுக்கு சேனல் 7 குறுக்கு சேனல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 3 டன் கெப்பாசிட்டி உள்ள எவரெஸ்ட் கம்பெனி ஜாக் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா புதிய ரீபில் டயர் தாங்க. ரொட்டேட்டிங் டோ ஹோக்கு தாங்க. பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் டோர் தாங்க வந்து வரும். இந்த புதிய பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 67,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 67,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மினி டிராக்டருக்கு புதிய ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.